வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனலில் கந்த சஷ்டி கவசத்தோட விளக்க முறை தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் கந்த சஷ்டி கவசம். அதோட விளக்கம், முழு விளக்கத்தையும் பகுதி 1 மற்றும் பகுதி 2 பார்க்க போகிறோம். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்துக்கத்ததும். கந்தசஷ்டி கவசம் விளக்கம் முதல் பகுதி. துதித்தல் வினைச்சொல், புகழ்தல், தொழுதல், நினைத்தல். துதி ஓர் ஆயுதம். துதிப்போம் துதிகளின் நாயகனை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதாவது இதுபோல பாட்டும் ஆட்டமுமாக மனமுவந்து ஆண்டவனை குறித்து நம் உள்ளத்தில் ஏற்படும் பக்தி உணர்வுகளை வாயின் வார்த்தையினால் வெளிப்படுத்துவதே துதி. சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் பலவிதமான மந்திர ஒலிகளை தொகுத்து வழங்கியதுதான் பலவிதமான ஸ்துதிகள், ஸ்தோத்திரங்கள். கந்தசஷ்டி கவசம் பாலதேவராயன் சுவாமிகள் பல கோடி மக்கள் நன்மைகள் பெறுவதற்காக அருளி செய்தது. நாம் கடினமாக வேலை செய்யும் பொழுது நம் கரத்தை வல்லமையாக்கவும் மனதை எளிதாக்கவும் துதியை ஆயுதமாக எடுக்க வேண்டும். தேவர்களின் படைத்தலைவர் பொறுப்பெடுத்து முருகன் சூரனை அழிக்க வந்தது போல நமக்காக கடவுள் எழுந்து போர் செய்ய வேண்டும் என்றால் துதியை பயன்படுத்த வேண்டும். இப்படியாக துதியின் வினோதங்களை அறியலாம். நாம் எல்லோரும் சுலபமாகவும் பயன்படுத்தலாம். கடவுள் தன் கவனத்தை திருப்புவார். நாமும் எதற்காக இதை ஏறெடுத்தாலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எந்த அளவு பிரச்சனை இருந்தாலும் வெற்றி பெறும். இறைவன் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிறார். எந்த அளவிற்கு துதிக்கிறோமோ தேவர்கள் தேவதைகள் நமக்கு நல்லது தயாராய் செய்வார்கள். துதி தைரியத்தை கொடுக்கிறது. துதி விசுவாசத்தை கொடுக்கிறது. துதி மனதில் சாட்சியாய் நம்மை நிறுத்துகிறது. துதி நம் மனதை லேசாக இருக்க வைக்கிறது. கடவுளை பாடி துதிக்கும் பொழுது எதிராளியின் சதி ஆயுதங்கள் எல்லாம் செயலிழந்து போகிறது. துதி எனும் சக்தியை வலிமையை அனுப்பி எதிராளியை வீழ்த்துகிறது. கந்தனை சஷ்டி கவசம் கம்பீரமாய் பாடி நம்முடைய பாவங்களை நிவர்த்தி பண்ணுவோம் வாருங்கள். பக்தியோடு துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து பாடல்களால் அவரை பாடக்கடவோம். பகவானை அவர் உருவத்தின் முன் கம்பீரமாய் பாடுங்கள். எந்த ஒரு மனிதனையும் நம்பிக்கொண்டு அவனை துதி பாடுவதை விட கந்தனை நம்பி சஷ்டி கவசம் பாடுவோம் வாங்க. மனிதர்களை விட்டு அவரையே புகழ்வோம். நாம சங்கீர்த்தனம் செய்வோம். நாம் பலவீனமாகும் பொழுது, நம்பிக்கை காணாமல் போகும் பொழுது துதியுங்கள். நம் வாழ்க்கையில் நிறைய கடின யுத்தங்கள் இருக்கும். பல சமயங்களில் என்ன செய்வது என்றே தெரியாது. அந்த நேரங்களில் சிவபுராணம், லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், கந்தசஷ்டி கவசம் போல இன்னும் பல பல ஸ்தோத்திரங்களை துதிக்க வேண்டும். உங்களுக்கு கடவுள் பல ஜென்மங்களில் செய்த நன்மைகளை, தீமைகளை, பாவ புண்ணியங்களை நினைவூட்டுவார். தகுந்த வழிகள் காட்டுவார். துன்பங்கள் துயரங்கள் போக்க முடியும். இதுவே துதிகளின் ஆயுதத்தின் ரகசியம்.
துதிகளின் கோட்டை நம்மை பாதுகாப்பாக மறைந்து ஒளிந்திருக்கச் செய்யும். துதி யுத்தத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். கடவுள் முடிவு செய்து யுத்த சேனையில் முன் செல்லுவார். எந்த அளவுக்கு நம் வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோமோ வல்லமை நம் முன்னே செல்லும். வாழ்க்கை வண்டி எளிதாக உருண்டு ஓடும். இந்த துதி என்னும் ஆயுதத்தை யாராலும் எந்த ஒரு சதி தந்திரத்தாலும் எதிர்க்க முடியாது, தடுக்கவும் முடியாது, நம்மை வெல்லவும் முடியாது. துதியை பயன்படுத்த நாம் அர்ப்பணிக்க வேண்டும். சிவசக்தி மைந்தனை கந்தனை எண்ணி வந்தனை செய்வோர்க்கு அவன் துணை என்றும் உண்டு. அவனை மனதார எண்ணி துதிப்போர்க்கு வல்வினை போகும். இது இரண்டாவது வரி. திருப்புகழ் பாராயணம், கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், வேல் வகுப்பு, வேல்மாறல், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி படித்து முருகனை வணங்கி போற்றுவதன் மூலம் வல்வினைகளை, தீய சக்திகளை விரட்டியடிக்க முடியும். அல்லல் போல் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைத்தொழுத கால் என்று ஒரு பாடல். எத்தனை பிரச்சனை இருந்தாலும் கடவுளை வணங்கி துதித்தால் தீரும். பகவானை மனதார துதிக்காததினால் அடிக்கடி வாழ்வில் குடும்பத்திலும் தீய சக்திகள் வாயானது அடைக்கப்படாமல் இருக்கிறது. தீய சக்திகள் எப்போதும் இறை துதியை வெறுக்கின்றன என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. கடவுளை உண்மையாய் துதிக்கின்ற இடத்திலே வல்வினைகளால் பேய் பிசாசுகளால் கொஞ்ச நேரம் கூட நிம்மதியாக இருக்க முடியாது. ஆலயங்களில் அங்குள்ள ஒவ்வொரு பக்தனும் பகவானை பாடி ஆடி கடவுளை துதிக்கிறதை தாங்கிக் கொண்டு அங்கே வல்வினை தங்கியிருக்க முடியவில்லை. ஒரு ஆலயமானது அங்கிருக்கும் ஒவ்வொருவராலும் கடவுளை துதிக்கிறதும் பாடுவதும் வணங்குவதுமான இடமாக இருக்கும் எனில் அந்த பக்கமே வல்வினைகள் போகும், துன்பங்கள் போகும், தீயவை வரவே முடியாது. ஆனால் செய்கிறோமோ? கோவில்களில் போன் பேசிக்கொண்டு வெட்டி அரட்டை அடிச்சிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு திரிகிறார்கள். பாவம். கடவுளை துதிக்கின்ற ஜனங்களின் மனதில் இருதயத்திலும் துஷ்ட சக்திகள் அமர முடியாது. ஆனால் பல பேர் கோவிலில் இருந்து கொண்டு பணம், பதவி, பெண் என்று பல தவறுகளை செய்து பார்க்கிறார்கள். உண்மையில் இதெல்லாம் அவர்கள் பிசாசோடுதான் ஐக்கியப்பட்டு நிற்கிறார்கள் என்பதைத்தான் நிரூபிக்கிறது. தீய சக்தி இந்த பக்தியுள்ள ஸ்துதியை வெறுத்தன. போலி மதவாதிகளும் இந்த துதியை சொல்வதை வெறுப்பார்கள். ஜனங்கள் வாழ்க்கை இப்பொழுது எப்படி இருக்கிறது? எங்கும் எதிலும் ஒரே போராட்டம், ஏகப்பட்ட சிக்கல்கள், பல இடங்களிலும் வல்வினை எவ்வளவாய் ஜெயித்துவிட்டன என்பதையும் காணவும் முடிகிறது. வல்வினைகள் இதை இரு வழிகளில் செய்கிறது. ஒன்று, பலரது வாழ்வில் குடும்பத்திலும் ஆலயங்களில் ஸ்துதி பகவன் நாமம் சொல்வது என்கிற வாசனையே இல்லாமல் பண்ணிவிட்டது.
இப்படி செய்ய முடியாத இடங்களிலே வேறொரு யுக்தியை பயன்படுத்துகிறது. அது என்னவென்றால், துதிக்கிற மக்களை உண்மையற்ற விதத்திலே சொல்ல வைக்கிறது. அதாவது வாயினால் மட்டுமே கடவுளை துதித்து இருதயத்திலும் சொந்த வாழ்க்கையில் நேர்மையற்ற உண்மையற்றவர்களாய் ஜனங்களை போலியாக இருக்கும்படி செய்துவிடுகிறது. ஆக இந்த வழிகளிலே, இந்த இரு வழிகளிலுமே வெற்றி பெற தீய சக்திகள், வல்வினைகள், துன்பங்கள் முயல்கின்றன. இதை போக்க கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். நிறைய ஆலயங்களில் ஜனங்கள் கடவுளை துதிப்பதே கிடையாது. வெறும் கூத்து, வான வேடிக்கை, பாட்டு கச்சேரி, பிரசங்கமே பிரதானம் என்று மட்டுமே திருவிழாக்கள் போகிறது. இப்படி துர்பிசாசுகள் வென்றுவிட்ட நிலையில் இறைவன் என்ன எதிர்பார்க்கிறார்? கந்த சஷ்டி கவசம் போல உண்மையான துதிகளை பாடி வணங்கும் அதன் மூலமாக ஆலயங்களில், வீடுகளில் தனிப்பட்ட நபர்களையும் தேடுகிறார். அது நீங்களாக ஏன் இருக்கக்கூடாது? மக்கள் உரத்த குரலில் கடவுளை துதிக்கிற வேளையிலே கூட அவர்களுக்கு நடுவே போலித்தனம் இருக்க முடியும். ஆனால் ஸ்திதியானது ஓர் உண்மையுள்ள இருதயத்திலிருந்து பிறக்குமானால் அதற்கு வல்வினைகளை விரட்டியடிக்கும் வல்லமை இருக்கும். நாம் இதை இன்றிலிருந்தே கடைபிடிக்க வேண்டும். கந்த சஷ்டி கவசம் படியுங்கள். பில்லி சூனிய ஏவல் வினையானாலும் பல்வேறு வகையான பிரயோகங்களால் ஏற்படும் வல்வினைகள் துன்பங்கள் விலகும், மீண்டும் அணுகாது ஒழியும், கஷ்டங்கள் நீங்கும். இதுதான் துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் என்ற கந்தசஷ்டி கவசம் வரிகள் விளக்கம். அடுத்ததாக பதிப்போர்க்கு என்ற வரிகள் விளக்கமாக காணலாம் இரண்டாவது பதிவில்.